அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிரந்தரம் இல்லாதது. யாருக்கு எப்போ மரணம் வரும் சொல்லிட்டு என்றைக்குமே நம்மளால கணிக்க முடியாது. சின்ன வயசாகட்டும் பெரிய வயசாகட்டும், வயசு கணக்கு இல்லை மரணம் வருவதற்கு. அல்லாஹ் நம்மளுக்கு எந்த வயதுல மரணம் வரும் சொல்லிட்டு நிர்ணயிச்சிருக்கானோ அந்த வயதுல நிச்சயம் நம்மை மரணம் வந்தே தீரும். அதனால எப்பவும் அந்த ஒரு பயத்தோட நாம இருக்கணும். எப்போ நமக்கு மரணம் வரலாம், நாளைக்கும் வரலாம், இப்பவும் வரலாம். அப்படி வந்தா நம்ம என்ன நன்மையை சேர்த்து வச்சிருக்கோம் மறுமைக்காக, இந்த ஒரு சிந்தனை நமக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க துவா செய்யும் போது இம்மைக்காக மட்டும் துவா செய்யாம மறுமைக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சு நீங்க துவா கேட்குறீங்கல்ல, உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்க, நம்ம என்னெல்லாம் துவா செஞ்சுட்டு இருக்கோம் சொல்லிட்டு. உலகத்துக்காக மட்டுமே நம்ம துவா கேட்குறோமா இல்ல மறுமைக்காகவும் சேர்த்து கேட்குறோமா சொல்லிட்டு ஒரு செக் பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் மறுமைக்காக நீங்க துவா செய்யலைன்னா இனி கேட்கும் துவாக்களில் மறுமைக்காகவும் துவா செய்யுங்க. அதே போல நாம செய்யற நல்ல அமல்கள் தொடர்ந்து செய்யற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா ஒருவருக்கு மரணம் எப்போ வரும்னு சொல்ல முடியாதுல்ல. அதே போல நல்ல மரணம் சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அதாவது ஆரம்பத்துல நல்ல செயல்களை செஞ்சு வந்துட்டவங்க கடைசி காலத்துல ஏதாவது தப்பு தவறுகள் பாவம் செஞ்சு நரகவாசியா ஆயிடுவாங்க. அதே போலதான் ஆரம்பத்துல கெட்ட செயல்களை செஞ்சுட்டு கடைசி நேரத்துல நல்ல செயல்களை செஞ்சு சொர்க்கவாசியா ஆகிடுவாங்க. விதிப்படிதான் எல்லாமே நடக்குது. அதனால நம்முடைய இறுதி முடிவு நல்லதாக அமைய வேண்டும். இதற்காகவும் நிச்சயமாக அவசியமாக நாம் துவா செய்ய வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த இரண்டு அருட்கொடைகள், ஒன்று ஓய்வு, இன்னொன்று ஆரோக்கியம். இந்த ஓய்வு ஆரோக்கியம் இது சேர்ந்து இருக்கிறது தான் நம்முடைய வாழ்க்கை. இந்த வாழ்நாளில் நம்முடைய ஓய்வு நேரத்தை நம்ம ஆரோக்கியத்தை எப்படி செலவுபடுத்தின சொல்லிட்டு நிச்சயமாக மறுமையில் இதற்காக நாம் விசாரிக்கப்படுவோம். அதனால நம் வாழ்நாளில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் அதிகமாக நல்ல செயல்களாக அமைய வேண்டும். நன்மை நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்காகவும் அல்லாஹ்விடம் நாம் துவா செய்ய வேண்டும். அடுத்ததாக இந்த உலகத்தில் நடக்கும் தீமைகள், நிறைய தீமைகள் எது மூலமாகவும் நம்மளுக்கு வரலாம். அது எல்லாமே சோதனைகள் தான். அந்த அத்தனை தீமைகளிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு வேண்டும். அந்த பாதுகாப்பு மட்டும் நமக்கு கிடைச்சு விட்டாலே போதும், அனைத்து கஷ்டங்களும் நம்மை நெருங்காது. சோதனைகள் பெரிய அளவில் நமக்கு இருக்காது. அதற்காக வேண்டியும் நாம் துவா செய்ய வேண்டும். இப்ப நான் சொன்ன இது எல்லா காரியங்களும் நமக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிற காரியங்கள். இந்த உலகத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கும் சரி, மறுமையில் சிறந்த அந்தஸ்தை பெறுவதற்கும் சரி, இது எல்லாத்தையும் சேர்த்தா மாதிரி தான் இன்னைக்கு நான் ஒரு சிறந்த ஒரு துவாவை சொல்ல போறேன். இந்த துவாவை ஓதுபவருக்கு நிச்சயமாக இந்த உலகிலும் ஒரு நிம்மதியான ரஹாத்தான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழலாம்.
உங்கள் வாழ்வாதாரம் பல மடங்காக பெருகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அந்தஸ்தை மக்கள் மத்தியில் பல மடங்காக உயர்த்துவான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை இந்த துஆ ஓதி வருபவருக்கு. அடுத்ததாக இந்த உலகத்தில் ஏற்படும் அனைத்து ஃபித்னாக்களிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். மறுமையிலும் சிறந்த வாழ்க்கை வாழலாம். அப்படி ஒரு சிறந்த துவா எப்போ எத்தனை முறை ஓதலாம் சொல்லிட்டு முதல்ல துவா சொல்லிட்டு நான் சொல்றேன். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனியல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லி துன்யாயல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லி ஆஹிரத்தியல்லதி ஃபீஹா மஆதி வஜ்அலில் ஹயாத ஜியாதத லி ஃபீ குல்லி ஹைர் வஜ்அலில் மௌத ராஹத்தன் லி மின் குல்லி ஷர். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனியல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லி துன்யாயல்லதி ஃபீஹா மஆஷி வ அஸ்லிஹ் லி ஆஹிரத்தியல்லதி ஃபீஹா மஆதி வஜ்அலில் ஹயாத ஜியாதத லி ஃபீ குல்லி ஹைர் வஜ்அலில் மௌத ராஹத்தன் லி மின் குல்லி ஷர். இறைவா, எனது காரியங்களின் கவசமாக உள்ள எனது நடத்தையை சீர்படுத்துவாயாக. நான் வாழ்கின்ற இவ்வுலகையும் எனக்கு சீர்படுத்துவாயாக. நான் திரும்பி செல்ல இருக்கின்ற எனது மறுமையையும் சீர்படுத்துவாயாக. எனது வாழ்நாளை ஒவ்வொரு நன்மையையும் அதிகப்படுத்தக்கூடியதாக ஆக்கு. எல்லா தீமையிலிருந்தும் எனக்கு விடுதலை அளிப்பதாக எனது மரணத்தை ஆக்கு. இந்த துவாவோட ஒவ்வொரு வரிகளையும் நீங்க பொறுமையா எடுத்து படிச்சு பாருங்க. நம் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் இது எல்லாமே. இந்த உலகத்திலையும் ஒரு அந்தஸ்தான கௌரவமான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாம் இந்த துவாவை நம்ம கேட்பதன் மூலம். அதே போல மறுமை மிக முக்கியம். இந்த உலகத்தோட எதுவுமே போயிடக்கூடாது. மறுமையில நமக்கு தொடர்ந்து வரணும். நாம செஞ்ச நல்ல அமல்கள், நற்செயல்கள் எல்லாமே, அதோட நன்மைகள் எல்லாமே மறுமையிலும் நமக்கு தொடர்ந்து வரணும். அது ரொம்ப முக்கியம். அதையும் இந்த துவா நமக்கு பெற்றுத்தரும். துவா பெருசா இருக்கே சொல்லிட்டு ஓதாம விட்டுறாதீங்க. இதனோட வரிகளை உணர்ந்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த உலகிலும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். மறுமையிலும் சிறந்த வாழ்க்கையை வாழலாம். துனியா மற்றும் ஆஹிரா இந்த இரு உலகிலும் நமக்கு கண்ணியம் கிடைக்கணும், வெற்றி கிடைக்கணும், சந்தோஷம் மனநிறைவு கிடைக்கணும் சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த துவாவை வழக்கமா ஓதிட்டு வாங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த உலக வாழ்க்கையில என்னென்ன தேவைகள் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்கவே தேவையில்லை. ஏன்னா பொதுவா நம்ம கேட்டுட்டோம், இந்த உலக வாழ்க்கையை எனக்கு சீர்படுத்தி கொடு சொல்லி நம்ம கேட்டுட்டோம். அதுலேயே உங்க எல்லா தேவைகளும் அடங்கிவிடும். அதனால உங்க தேவைகள் என்ன நீங்க சொல்ல தேவையில்லை. அல்லாஹ்வே உங்க தேவைகள் என்னவோ அது எல்லாமே ஒண்ணு ஒண்ணா நிறைவேற்றி தருவான்.
நமக்கு எது சரி, எது தவறு, எது சிறந்தது, எது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நம்ம படைச்ச ரப்புக்கு தெரியும். அதனால அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு இந்த துவாவை தினமும் ஓதிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் நடக்கும் எல்லா சம்பவங்களும் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதாக சாதகமாக அமையும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் இத்தனை முறை தான் ஓதணும் அப்படின்னு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் எடுத்து ஓதுங்க. தினமும் ஓதும் வழக்கமுடையவர்களாக இருங்க இந்த துவாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சிறப்பான துவா இது. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சு நீங்கள் ஓதலாம். இல்லை தொழுகை முடிஞ்சு நான் ஓதக்கூடிய துவாக்கள் நிறைய இருக்கு, எனக்கு டைம் இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கிங்க இந்த துவா ஓதுறதுக்காக. ஏதாவது ஒரு வேளை தொழுகை முடிஞ்சு, எல்லா வேளை தொழுகையும் இல்லை, ஒரு வேளை தொழுகையிலாவது ஓதுற மாதிரி பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் ஓதலாம். அப்படியும் இல்லைன்னா நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி இந்த துவாவை ஒரே ஒரு முறை முழுசா பொருள் உணர்ந்து ஓதிட்டு படுங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கண்ணியத்தை பெற்றுத்தரும். ஏன்னா நம்ம நடத்தையை சீர்படுத்துவதற்காக இதில் நம்ம துவா செய்கிறோம். நம்ம நடத்தை சீர்பட்டு இருந்தால் நிச்சயமாக நாம் கண்ணியம் பெறலாம். இந்த உலக மக்கள் மத்தியில் கண்ணியமாக வாழலாம். அல்லாஹ் வாழ வைப்பான். நமக்கு கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் இந்த உலகில் சிறந்த வாழ்க்கையும் மறுமையிலும் சிறந்த வாழ்க்கையையும் அனைத்து தீமைகளிலிருந்தும் பாதுகாத்து சிறந்த மரணத்தையும் பெற்றுத்தரக்கூடிய மிக அற்புதமான பலம் வாய்ந்த துவா இது. இந்த துவாவை ஓதாம விட்டுறாதீங்க, தினமும் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லதே நடக்கும். பேசுகின்ற எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் கேட்டதன்படி அமல்களை செய்யும் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்னைக்கு நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.